Hi friends, welcome to Fourstar studios. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியான பாசிப்பயிறு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சப்பாத்தி கூடையும் தோசை கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு டேஸ்டியான காம்பினேஷனாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஈஸியாக குக்கரில் ஒரு 4 விசில் வச்சா டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாசிப்பயிறு கிரேவி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 150 கிராம் அளவுக்கு பாசிப்பயிரை எடுத்திருக்கேன். இதை வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை. நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போ இதை வாஷ் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் குக்கரில் எண்ணெய் ஹீட்டாக வச்ச பிறகு நான் இந்த 150 கிராம் பாசிப்பருப்பை சும்மா தண்ணியில் 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போது எண்ணெய் ஹீட்டான பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து நல்லா பொரிய ஆரம்பித்த பிறகு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் சின்னதாக 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வேறு பட்டை கிராம்பெல்லாம் சேர்க்க வேண்டாங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. சீரகம் மட்டும் தாளிச்சுக்கோங்க. அந்த பாசி பயிரோட வாசனையோட இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 3 தக்காளி நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் நல்லா 2 கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். நம்ம வந்து ஏற்கனவே பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வேறு மல்லித்தூள்லாம் இதுக்கு தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாசி பயரை சேர்த்துக்கலாம். பாசிப்பயிறு 4 விசில் கொடுத்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும். அதனால் ஊற வச்சுட்டு நமக்கு டைம் எடுக்குங்கிற அவசியம் கிடையாது. நினச்சோடனே சட்டுன்னு இந்த ரெசிபி நீங்கள் டிஃபனுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணலாம். இப்போ இதில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு பாசிப்பயிறு நல்லா மசிஞ்சு வெந்து வரணும் இல்லையா, அதனால் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்த பிறகு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் வந்த பிறகு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி அதுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டீம்லாம் நல்லா ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். 4-5 விசில்லையே பாசிப்பயிறு நல்லாவே சாஃப்டாக குக் ஆகிடும். ஒரு கரண்டி வச்சு அது சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி கொஞ்சம் மசிச்ச மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த பாசிப்பயிறு கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதுக்காக எல்லாத்தையும் ரொம்ப மசிச்சிட வேண்டாம். 1-2 மட்டும் மசிகிற மாதிரி கொஞ்சம் இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பாசிப்பயிறு எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த 4-5 விசிலில் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. அதனால நீங்கள் கரண்டி வச்சு ஒரு 2 தடவை இப்படி மசிச்ச மாதிரி மிக்ஸ் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக வந்துடும். கிரேவியை திக்காக்கணுன்றதுக்காக வேறு எந்த பொருளும் சேர்க்க தேவையில்லை. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையான பாசிப்பயிறு கிரேவி ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடும். இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோசை கூடயும் ரொம்பவே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அடிக்கடி இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு சர்வ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம சேனல் Fourstar Studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.